வணக்கம் நற்பவி, welcome to my channel. நான் உங்கள் சங்கீதா ஸ்ரீனிவாசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பார்க்க போகிறோம்னு கேட்டால் வந்து, நம்மளுடைய ஒரு கஸ்டமர் வந்து கேட்ட கேள்விக்கான வந்து ஒரு பதில், ப்ளஸ் வந்து அந்த பற்றின வந்து கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ், அதாவது என் சொந்தமாக நான் வந்து ரியலைஸ் பண்ண டீட்டெயில்ஸும் ப்ளஸ் வந்து அவர் சொன்னதும் அதுக்காக வந்து நம்ம என்ன வந்து ஆல்டர்னேட்டிவ் பண்ணோன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ செய்வினைன்னா வந்து இருக்கா, செய்வினை பில்லி சூனியம் இதெல்லாம் வந்து இருந்தால் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது இப்படின்ற கொஸ்டின்ஸ் வந்து நிறைய கேட்கறதுக்கு தான் இப்போ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கான தீர்வு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை பார்த்துட்டு அப்புறம் போவோம். இப்போ வந்து நான் வந்து சொந்தமாக வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் எனக்கு இருந்தது. அந்த ப்ராப்ளத்தை நான் இதனால என்னெல்லாம் நான் வந்து அனுபவித்தேன் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து யாரோ ஒருத்தர் வந்து நின்றுட்டே இருக்கிற மாதிரியே வந்து ஒரு விஷயம் வந்து இருக்கும். யாரோ நம்ம பின்னாடி வந்து நிற்கிறாங்க, யாரோ நம்மளை பார்த்துட்ருக்காங்க அப்படின்ற உணர்வு எனக்கு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நான் தூங்கி எழுந்துட்டுருக்கேன் அப்படின்னா, இப்போ வந்து எழுந்து உக்காந்து அவங்கள பார்த்தாலும் என் கண்ணு முன்னாடி ஒரு உருவம் நின்றுட்டே இருக்கும். அது வந்து என் கண்ணுலேருந்து மறையவே மறையாது. இது என்னடா நம்ம வந்து சரியாக வந்து தூக்க கலக்கத்தில் எழுந்திருக்குமோ, அதனால இப்படி தெரியுதோ அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை தொடச்சிட்டு நம்ம இப்படி பார்த்தாலும் அது அங்கேயே தான் இருக்கும். கொஞ்ச நேரம் எழுந்து உக்காந்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தால், கொஞ்ச நேரம் நான் அதை உத்து பார்த்த பிறகு கொஞ்ச நேரம் கழித்து மெதுவாக அதையும் வந்து என் கண்ணு முன்னாடியே மறைஞ்சி போகிறத நான் பார்த்துட்டே இருப்பேன். இப்படி வந்து இது மாதிரி அடிக்கடி நடந்துட்டு இருந்தது. நான் வீட்டில் சொல்லும்போது அது பெருசாக ஒன்றும் எடுத்துக்கல, ஒன்றும் இல்லை அப்படி இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நானும் அமைதியாக விட்டுட்டு இது வந்து தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருந்தது. எனக்கு கொஞ்சம் தொல்லைங்கள்லாம் இருந்துகிட்டே இருந்தது. ஒரு நாள் வந்து இது எப்படி போச்சுன்னு கேட்டிங்கன்னா வந்து, எங்கள் வீட்டில் வந்து ஒரு மூலையில் வந்து நான் பெட்டில் உட்காந்துட்ருக்கேன். ஒரு மூலையில் வந்து கொஞ்சம் திங்ஸ் இருக்குது. அந்த திங்ஸுக்கு முன்னாடி வந்து எல்லாரும் வீட்டில் இருக்காங்க. இது வந்து நல்ல பகல் டைமில் நடந்தது. எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. பெட்ரூமில் நான் உட்காந்துட்ருக்கேன். என் பெட்ரூம்லேயே எல்லோரும் என் பக்கத்தில் வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து நான் ஒரு தூரத்தில் வந்து ஒரு ஸ்டாண்ட் இருக்குது. அந்த ஸ்டாண்ட்லேருந்து கருப்பாக வந்து ஏதோ ஒரு சுழல் மாதிரி வந்து வந்தது. நான் உக்காந்து பார்த்துட்டே இருக்கேன். அது கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த கருப்பாக இருக்கிறது வந்து வேகமாக அங்கேருந்து வந்து என்னை அப்படியே அஃபெக்ட் பண்ணிச்சு. அது பண்ணும்போது நான் பயங்கரமாக வந்து கத்தினேன். கத்தினோடனே எல்லோரும் வந்து எங்கள் பசங்க மற்றவங்கெல்லாம் வந்து ஓடியாந்து என்னம்மா என்னம்மா என்னன்னாங்க. இல்லை ஏதோ வந்து என்னை பிடிச்சிருச்சு பிடிச்சிருச்சு நான் கத்துனேன். கத்துனேன் அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை சொன்னாங்க. சரி நானும் சமாதானம் கம்னாயிட்டேன். கம்னாயிட்டோடனே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டு தூங்கிட்டேன். மறுநாள் காலையில் எழுந்துக்கிட்டோம். மறுநாள் காலையிலேருந்து எனக்கு வந்து வாமிட் கண்டினியூவாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் வருது, அந்த ப்ராப்ளம் வந்து ஸ்டார்ட் ஆகிறது வாமிட் மூலயமா அப்படின்னா, அது வந்து நமக்கு வந்து செய்வினால ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா, அப்போ நம்மளுக்கு வந்து வாமிட் மூலயமா தான் நம்மளுக்கு வந்து உடல் வந்து பாதிக்கப்பட்டுச்சுன்னா மேக்ஸிமம் வந்து அது செய்வினையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு 100% இருக்குது. எனக்கு வாமிட் வந்துகிட்டே இருந்தது, கண்டினியூஸாக நிற்கவே இல்லை. ஒரு நாள் ஃபுல்லாக வாமிட் வந்துகிட்டே இருந்து நிறுத்தவே முடியல. நான் ஸ்டாப்பாக டேப்லெட் போட்டு பார்த்தா அப்பயும் அது ஸ்டாப் ஆகலை. சரி, நான் ஹாஸ்பிட்டலில் வந்து ரொம்ப முடியாமல் போச்சு, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க. பண்ணிட்ட உடனே பயங்கரமான வந்து நாங்கள் ஒரு வாமிட்டுக்காக அட்மிட் ஆனோம். அப்புறம் வந்து பயங்கர அது உடல் வலியாக மாறிச்சு. உடல் வலியாக மாறினோடனே சரி இங்கே வாண்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து அப்போ வந்து எங்கள் சொந்த ஊர்லேருந்து எங்கள் வீட்டுக்காரனுடைய வேலை நிமித்தமாக வந்து நாங்கள் சென்னை வந்துட்டோம். அப்போது அதனால் வந்து இங்கே வேணாம், நம்ம சொந்த ஊருக்கே போய்டுவோம்னு சொல்லிட்டு அம்மா அக்காங்கெல்லாம் வந்து கூப்பிட்டதுனால நான் வந்து என் சொந்த ஊருக்கே போயிட்டோம். போயிட்டோடனே என் சொந்த ஊரில் வந்து பெரிய ஹாஸ்பிட்டல் பார்த்தா சிஎம்சி. இப்போ வந்து அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் வந்து நாங்கள் போயிட்டோம். போயிட்ட உடனே வந்து அட்மிஷன் போட்டு எல்லாம் செக்கப் பண்ணி பார்த்துட்டு இல்லை ஒன்றும் இல்லை, நார்மலாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. நாங்கள் வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போனால் மறுபடியும் வந்து இதே மாதிரி ப்ராப்ளம், வலி தாங்க முடியல அப்படின்ட்டு இதுவும் பண்ணிகிட்டே இருக்கோம். எங்களால் அது வந்து ரெடி பண்ணவே முடியல. வலி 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 வலி, அந்த உடல் வலி வந்து நம்மளால் பொறுத்துக்கவே முடியாது. அதுக்கான டேப்லெட்டு மருந்து எல்லாம் கொடுத்துட்டே இருந்தாலும் அது நம்மளுக்கு கண்ட்ரோல் ஆகவே ஆகாது. இதில் என்ன பெரிய பெனிஃபிட் எனக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தம்பி வந்து டாக்டரு. அதனால் வந்து வீட்டிலே வந்து எனக்கு வந்து இன்ஜெக்ஷன், அதாவது வந்து ட்ரொமட்ரால்னு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது. அந்த இன்ஜெக்ஷன் வந்து எனக்கு கொடுத்துட்டே இருப்பார், இன்ஜெக்ஷன் போட்டுகிட்டே இருப்பார். அது பெயின் கில்லர் வந்து பெரிய லெவலில் பாதிக்காத பெயின் கில்லர் அது. அதனால் வந்து அது போடுவார். அது போட்டாலும் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் மறுபடியும் பெயின் கத்த ஆரம்பிப்பேன். அப்புறம் வந்து எங்கள் அம்மா அவங்கெல்லாம் சேர்ந்து நிறைய வந்து இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. அப்போ போனவுடனே நாங்கள் என்ன பண்ணோம், ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ஒரு 21 டேஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட்ஸில் இருந்தோம். அட்மிஷனில் இருக்கும்போது அங்கே எல்லா செக்கப் பண்ணிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. நான் சொல்கிறது வந்து ஒரு 10 இயர்ஸ்க்கு பேக். அப்போவே வந்து நாங்கள் வந்து ஒரு 2 லட்ச ரூபாய் கிட்ட கட்டி எல்லாத்தையும் பார்த்து எல்லாம் செஞ்சுட்டோம். ஆனால் எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் வந்து எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு சரி ஜென்ரலாக ஒரு மெடிசன் சொல்லிட்டு சீராய்டு வந்து கொடுப்பாங்க, அதுவும் கொடுத்தாங்க. ஒரு 2 டேஸ் கொடுத்தோன்னே கை கால் வாங்கினோடனே அவங்க வந்து என்னை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி அமுச்சிட்டாங்க. அமுச்சுட்டுனே வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டோடனே என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் வந்து சரி இது வந்து இந்த ஆன்மீகத்தில் வந்து நாட்டம் இருந்தோடனே நான் வந்து ஒரு குரு மூலயமா வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு வந்துகிட்டே இருந்தேன். வரும்போது இந்த மாதிரி உடம்பு சரியில்லை அப்படின்றது நான் ஊருக்கு போனதுனால நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது பார்க்கும்போது யாரோ அவருக்கு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து உடனே வந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணியிருந்தார். ஃபோன் பண்ணியிருந்தா அதுக்குள்ளே வந்து நாங்கள் வேறு இடத்துல போய் கழுப்பு கழிக்கிறது அது மாதிரிலாம் நிறைய செஞ்சோம். எந்த யூஸும் இல்லை. அந்த கழுப்பு கழிக்கிறதுக்கு நாங்கள் போகிறதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, இதை செஞ்சிட்டா உங்களுக்கு உடனே ரிலீஃப் ஆகிடும்னாரு. அது செஞ்சு ஒன்றுமே கேட்கல. அதுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி இது மாதிரி நாங்கள் இவ்வளோ பண்ணோம், எங்கள் பொண்ணு மறுபடியும் அதே ப்ராப்ளத்திற்குன்னு அம்மா ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவனா ஃபோன் பண்ணி வலின்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எங்கிட்ட எங்கே ஃபோன் பண்ணுறீங்க அது மாதிரி அவர் கொஞ்சம் ரூடாக பேசினார். அப்போ வந்து நான் வந்து இந்த மாதிரி வந்து எனக்கு குரு வழியில் வந்து நிறைய வந்து சின்ன வயசுலேருந்தே நான் வந்து பண்ணிகிட்டு இருந்ததுனால அவருக்கு தெரிஞ்சு அவர் வந்து தற்செயலாக வந்து என்னை பார்த்தாரு. பார்த்துட்டு என்னம்மா நடந்துச்சுன்னா இருந்த விஷயத்தெல்லாம் சொன்னால், இது ஏன் நீங்கள் முன்னாடி எனக்கு சொல்லலை அப்படின்னு சொல்லி சொன்னார். சொன்ன உடனே சரின்னு இருக்கிற விஷயத்தெல்லாம் சொன்ன பிறகு அவர் எனக்கு சிம்பிள் ரெமெடி சொன்னார்.
ஒன்றுமே இல்லை, ஒரு கருங்காலி மாலையை எனக்கு கழுத்தில் போட்டு விட்டார். போட்டு விட்டுட்டு இதில் வந்து உனக்கு ரிலீஃப் கிடைக்கும்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு மெதுவாக அதுலேருந்து வந்து சாரி, இதில் ஒரு விஷயம் வந்துட்டு, இந்த உடம்பு சரியில்லாமல் நான் 21 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்ததுக்கு ஏன் இருந்தேன்னு கேட்டால், உடல் வலி ரொம்ப அதிகமாகி உடம்பு வலி தாங்க முடியாமல் எனக்கு கை கால் எழுந்து நடக்க முடியாமல் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் இருந்தால் அவர் வந்து பார்த்துட்டு எனக்கு வந்து இந்த மாலை கொடுத்து, ஓகே இதில் வந்து ஓரளவுக்கு சரியாகும்னு சொல்லிட்டு சில மந்த்ராஸ்லாம் சொல்லி கொடுத்து இதை வந்து நீ ஃபாலோ பண்ணுன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அப்படி நடக்க முடியாமல் தான் நான் சென்னைக்கு வந்து மறுபடியும் ரிட்டன் வந்துட்டேன். ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. சரி சென்னைக்கு வந்துட்டேன். வந்துட்டதுக்கு அப்புறம் கருங்காலி ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய வந்து இப்போ வீட்டில் பூஜை ரூமில் வச்சுக்கிறது, என் தலகாணி கீழே இப்போ ஸ்டிக்கெல்லாம் ஒரு அடி ஸ்டிக்கெல்லாம் தலகாணி கீழே வச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வளையல், இந்த மாதிரி வந்து நிறைய பொருளுங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பொருள், நான் இருக்கிற இடத்துக்கு அந்த பொருள், இந்த மாதிரிலாம் நிறைய பொருள் கொடுத்து அந்த பொருளெல்லாம் நான் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி நான் வந்து எழுந்து நடக்காமல் இருந்தேன். இப்போ சும்மாவே படுத்துட்டு தான் இருப்பேன். அப்போ முதல் முதல்ல இதெல்லாம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக நான் எழுந்து உட்கார ஸ்டார்ட் பண்ணேன். எழுந்து உட்கார ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறமா செவுத்தை பிடிச்சி நிற்க ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி நான் உங்கள் முன்னாடி இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு என்னை வளர்த்தி எடுத்துகிட்டு வந்து விட்டுருக்குன்னா அது இந்த கருங்காலி தான். அப்போ கருங்காலியில் வந்து நிறைய ஃபேக் இருக்குது, நிறைய விஷயம் வந்து ஃப்ராட் பண்ணுறாங்க. ஒரு சிலர் வந்து நாங்கள் வந்து எப்படி சொல்கிறது, நிறைய பேரை வச்சு வந்து இந்த விளம்பரம் பண்ணுறவங்கள வச்சு வந்து நிறைய வந்து ஃபேக் பொருளெல்லாம் வந்து சேல் பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் வந்து ஐயா வந்து அவர் வந்து ஒரு 50 வருஷமாக வந்து இந்த வழியில் வந்துருக்காரு. இது வந்து பிஸ்னஸ்னோட மோட்டிவில் வந்து அவர் வந்து பண்ணுற ஒரு விஷயம் இல்லை. எல்லா இதுவும் வந்து எல்லா மக்களுக்கும் எளிமையாக போய் கிடைச்சிடணும், எல்லாரும் வந்து இன்புற்று வாழணும் அப்படின்றது தான் அவருடைய ஒரு கொள்கை. அப்படி இருக்கும்போது இந்த ப்ராடக்ட் வந்து நான் இதை யூஸ் பண்ணி இதை ஆன உடனே அதுக்கப்புறம் எல்லாருக்கும் இதை வந்து செய்யணும், எல்லாருக்கும் இதை பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் எனக்கு வந்தது. அவரும் உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ என்ன செய்ய முடியும், இப்போ நீ உனக்கு ஒரு பலன் கிடச்சிருக்குன்னா இதை வந்து அடுத்தவங்களுக்கும் வந்து கிடைக்கிறதுக்கான வழி நீ செய்யுமா அப்படின்ற மாதிரி சொன்னார். அது மூலயமா நான் யூஸ் பண்ணி ஸோ நிறைய பலன் அடைஞ்சிருக்கேன். இது ஒன்றுனே கிடையாது, இது வந்து ரொம்ப பெரிய விஷயன்றதுனால அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் நிறைய பலன் அடைஞ்சிருக்கேன். அதனால இந்த ப்ராடக்ட்டை வந்து அடுத்தவங்களுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை தான் நாங்கள் செய்கிறோமே தவிர்த்து இதில் வந்து பணமோ பிஸ்னஸோ அப்படியெல்லாம் மோட்டிவெல்லாம் கிடையாது. அதனால் வந்து நம்மக்கிட்ட வந்து இப்போயும் வாங்குறவங்க வந்து நிறைய கொஷின்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, இது ஒரிஜினலா இப்படி. ஆனால் நம்மக்கிட்ட ப்ராடக்ட் எல்லாமே ஒரிஜினல் தான், பூஜையில் வச்சு தான் வரும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும்போது அதோடைய பெனிஃபிட்ஸ் இது வரைக்கும் வாங்கின எல்லாருமே அந்த பெனிஃபிட்ஸை பார்த்துட்டு பல டைம், நான் ஒவ்வொரு வீடியோவில் இதில் வந்து தவறாமல் சொல்கிறேன், பல டைம் வாங்குறாங்க, வாங்கிட்டே இருக்காங்க. மற்றவங்க யாருக்குன்னா வாங்கணும் அப்படின்னா அவங்க என்ன ரெஃபர் பண்ணி நம்ம த்ரோட் இந்தியா ஃபுல்லாக இப்போ வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் வந்து கேட்டுருக்காங்க. இன்னும் நாங்கள் அதெல்லாம் ஷிப்பிங் பண்ணலை. ஆனால் இந்தியா ஃபுல்லாக நம்ம வந்து நிறைய பேருக்கு கொடுத்துட்ருக்கோம். இதனுடைய பலன் வந்து நிறைய அடைஞ்சிட்ருக்காங்க.
அதனால வந்து இதை வாங்கி இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியுதுன்னா அதுக்கு சிம்பிள் ரெமெடி நம்ம கையிலே இருக்குது. அதை நம்மளுக்கு வந்து சொல்கிறதுக்கான ஆசான் தான் நம்மளுக்கு இல்லை. அந்த மாதிரி ஒரு ஆசை இப்போ எனக்கு வந்து கூட இருந்தும் அது வந்து எனக்கு கிடைக்கிறதுக்கு வந்து டிலே ஆகி இவ்வளோ ப்ராப்ளம் ஆகி அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு மாதம் 2 மாதம் கேப்பில் இவ்வளோ ப்ராப்ளம் நான் அனுபவிச்ச பிறகு தான் இந்த விஷயம் எனக்கு கிடைச்சிது. அந்த மாதிரி வந்து இப்போ இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்குள்ளே நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க இதை வாங்கி பயன்படுத்தி இதிலிருந்து வெளியே வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா வந்து இது வந்து எந்த அளவுக்கு ஒரு வலியும் வேதனையும் கொடுக்குன்றது வந்து எனக்கு நல்லாவே தெரியும். அதனால வந்து இந்த கருங்காலினால இவ்வளோ பெரிய பெனிஃபிட் வந்து எனக்கு கிடைச்சதை வச்சு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எங்கெங்கேயோ பணம் ஆயிரக்கணக்கில் கொடுத்து லட்சக்கணக்கில் கொடுத்து ஏமாறதை விட்டுட்டு கருங்காலி வாங்கி வீட்டில் வைங்க. அதே மாதிரி வந்து இப்போ ஏன் வந்து நம்ம வளையல் போட்டுக்கணும், இப்போ ஏன் மாலை போட்டுக்கணும், பிரேஸ்லெட் போட்டால் இப்போ வீட்டுக்குள்ளே வைக்கும்போது வந்து வீட்டுக்குள்ளே வந்து நம்மளுக்கு நெகட்டிவ்ஸ் வராமல் போயிடும். பட் நம்ம வெளியே போகும்போது நம்மளை அஃபெக்ட் பண்ணும் இல்லையா? அந்த மாதிரி எதுவும் நடக்காமல் இருக்கணுன்றதுக்காக நம்ம மாலை போட்டுக்கிறதோ வளையல் போட்டுக்கிறதோ பிரேஸ்லெட் போட்டுக்கிறதோ இது எல்லாமே நம்ம அதுக்காக தான் செய்கிறோம். அதனால் வந்து நம்ம அந்த மாதிரி ப்ராடக்ட்டும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பாசிட்டிவிட்டி. இப்போ வந்து ஒரு சிம்பிளாக அதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு சொன்னால், இப்போ பணம் நம்மக்கிட்ட இருக்குது, நம்மளுக்கு இன்றைக்கி இருந்தால் போதும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? அப்படி இல்லை. பணம் வந்து நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அது நமக்கு சேஃப்டி, நம்ம தலைமுறைக்கெல்லாம் சேஃப்டி. நம்ம எப்படி வந்து ஒரு விஷயத்தை நினைக்கிறோமோ அதே மாதிரி தான் ஒரு கெட்ட விஷயத்துலேருந்து நம்ம வந்து நம்மளையும் சரி நம்மளை சார்ந்தவங்களையும் சரி நம்ம தலைமுறைகளையும் வந்து பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை. அப்படி இருக்கும்போது இது எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோக்கு அவ்வளோ பாசிட்டிவிட்டி உருவாக்குங்க. நீங்கள் பாசிட்டிவிட்டி உருவாக்க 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 உங்கள் நெகட்டிவிட்டி, உங்கள் கர்மா இது எல்லாமே உங்களை விட்டு வந்து நகர்ந்து போகிறதுக்கான வழி இதில் வந்து நிறைய கிடைக்கும். குழந்தைங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து தாயத்து இருக்குது, தாயத்து போடுங்க. இதை வந்து இப்போ வந்து நான் வளையலும் போட்டுக்க மாட்டேன் மாலையும் போட்டுக்க மாட்டேன்னா நம்ம தாலி கயிறுலேயே போட்டுக்கிற மாதிரி தாயத்துங்க இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, நீங்கள் எந்த வழியில் ஒன்றா அதை வந்து பயன்படுத்தலாம். அப்படி இருக்குது. நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். இதை வந்து இப்படி தான் பயன்படுத்தணும்னு இல்லை.
சேலை.
அதே மாதிரி வந்து இப்போது இந்த ப்ராடக்டை வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் அடுத்தவங்களுக்கு சொல்லுவீங்க, நான் வந்து நம்பாமல் ஒரு பொருளை வாங்கி வச்சேன் அதனால் இவ்வளோ பலன் அடைஞ்சேன். நீங்கள் அடுத்தவங்க சொல்கிற அளவுக்கான ஒரு பலன் நம்மக்கிட்ட வாங்குற கருங்காலியில் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நான் இங்கே வாங்கின கருங்காலி அங்கே வாங்கின கருங்காலி இது கருங்காலியில் இப்படி கிடையாது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் வாங்கின கருங்காலி ஒரிஜினல் இருக்காது.
சேலை.
அதனால வந்து தான் நீங்கள் அப்படி அப்படி உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக எல்லா பூஜை புனஸ்காரம்லாம் நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கருங்காலியில் வந்து சிலைங்க வாங்கி வச்சிங்கன்னு வச்சுங்க, அதில் நீங்கள் பூஜை பண்ண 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 உங்களை மிகப்பெரிய ஒரு நிலைக்கு அதை எடுத்துகிட்டு போய் நிறுத்தும். அவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து அற்புதங்கள் வந்து நடக்கும். அதையும் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து முடிஞ்ச அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை என்னால் பூஜை புனஸ்காரம்லாம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க இது மாதிரி பண்ணுங்கள். ஆனால் வெளியில் பணமோ காசோ மற்றதை கொடுத்து மற்ற எதையும் நம்பாதீங்க, இதை நம்புங்க.
நம்ம கிட்ட வாங்கின எல்லாருக்கும் நல்ல பலன் கிடைச்சிருக்கு. இப்போ கருங்காலி வந்து அதே மாதிரி கருங்காலி மேலே வந்து நிறைய பேர் நிறைய விஷயம் வந்து இந்த கருங்காலியில் வந்து சொல்கிறாங்க. இது வந்து இந்த நேரத்தில் தான் அணியணும், இப்படி தான் அணியணும், இவங்க தான், அந்த மாதிரிலாம் எந்த விஷயமும் கருங்காலிக்கு வந்து கிடையாதுங்க. கருங்காலின்றது என்னன்னு கேட்டால் இதுக்கு ஒரு வீடியோவே நான் பண்ணியிருக்கேன். நெகட்டிவிட்டி வந்து இருக்கிற இடத்துல வந்து பாசிட்டிவிட்டி ஏற்படுத்துறதுக்கான தன்மை வந்து உடைய ஒரு பொருள் தான் இது. இதுக்கு எந்த தீட்டுமே கிடையாதுங்க. அதனால் நீங்கள் எப்பயும் அணிஞ்சிட்டு இருக்கலாம். அதனால வந்து இந்த பொருளை வாங்கி இதனுடைய நன்மை அடையிறது இல்லாமல் இந்த மாதிரி நெகட்டிவிட்டிலேருந்து நம்மளையும் நம்மளை சார்ந்தவங்களையும் காப்பாற்றிட்டு நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.